Thiruvalluvarin வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய thirukkuralodu naam என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 1060, அதிகாரம் இரவு. ஒரு 17 வயதான ஹி ரோங்பங்க் என்பவர் தனது இரு நண்பர்களுடன் தனது கிராமத்தை விட்டு வெளியேறி சீனாவின் ஜெய்ஜாங் மாகாணத்தில் உள்ள தைஜோ நகரத்திற்கு சென்றார். அவர் வறுமையில் போராடும் தனது குடும்பத்தை ஆதரிப்பதற்காக நகரத்தில் வேலை தேடுவதில் உறுதியாக இருந்தார். அவரது இரண்டு நண்பர்களும் அதே போன்ற கனவுகளோடே அவருடன் வந்தனர். இருப்பினும் அவர்கள் வேலைக்கு விண்ணப்பிக்கும் போதெல்லாம் அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. அதனால் அவர்களது கனவுகள் எட்ட இயலாது என்று அவர்களுக்கு தோன்றியது. அவர்கள் பணம் இல்லாமல் வீட்டை விட்டு வந்ததால் மூவரும் தெருவில் போவோரிடமும் வருவோரிடமும் மிகவும் பணிவாக பிச்சை எடுக்க துவங்கினர். இல்லை என்று சொல்லுபவர்களிடம் கோபப்படாமல் இருந்தனர். பின் நாட்களில் வறுமையும் துன்பமுமே அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. ஒரு நாள் அவர்கள் மிகவும் பசியுடன் வாடிக்கையாளர்கள் நிரம்பிய ஒரு நூடுல்ஸ் கடைக்கு வந்தனர். இவர்களை பார்த்த அந்த கடையின் உரிமையாளர் ஜிங் பென் என்பவர் இவர்கள் மூவரும் பசியுடன் இருப்பதை அறிந்து இலவசமாக சாப்பிடக் கொடுத்து அருகிலுள்ள நகரமான ஹுவாங் எனில் வேலை தேடச் சொல்லி சிறுவர்களுக்கு ரயில் கட்டணத்தையும் கொடுத்து அனுப்பினார். சிறுவர்கள் அந்த புதிய நகரத்திற்கு வந்து ஒரு தொழிற்சாலையில் வேலைக்கு சேர்ந்து அதில் ரோங்பெங் கடினமாக உழைத்து பல திறமைகளை கற்றுக்கொண்டார். பல ஆண்டுகளுக்கு பின் அவர் இறுதியாக சென்யாங் நகரில் தனது சொந்த வணிகத்தை தொடங்கினார். அவரது அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சிக்கு உள்ளூர் தொழிற்சாலை மற்றும் வண்ணப்பூச்சு துறையில் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டு வணிக உலகில் பல மில்லியரானார்.
வருடங்கள் கடந்தன. அவருக்கும் அவரது நண்பர்களுக்கும் அன்று உதவி செய்த அந்த பெண்மணி ஜிங்பென் நினைவில் வந்தபோது அவரை காண 2014ஆம் ஆண்டு ரோங்பென் நகருக்கு மீண்டும் அந்த பெண்ணை தேடிச் சென்றனர். அவர்களது அதிர்ஷ்டம், அந்த பெண்ணும் அதே நூடுல்ஸ் கடையில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவரது வீட்டை சரி செய்ய 80,000 அமெரிக்க டாலர்களை வழங்கிய போது அந்த பெண் அவற்றை நிராகரித்து, உங்களுடன் சேர்ந்து ஒரு புகைப்படம் மட்டுமே எனக்கு போதும் என்று கூறி புகைப்படத்தை எடுத்துக்கொண்டார். இரப்பவன் எவரிடத்திலும் சினம் கொள்ளாதிருக்க வேண்டும். அவர் அடைந்துள்ள வறுமை துன்பமே அவருக்கு அறிவினை புகட்டும் சான்றாக அமையும் என்பதை இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி என்கிறார் நம் தெய்வப்புலவர் thiruvalluvar. சினம் கொண்டால் வாழ்க்கை அழியும், துன்பம் கொண்டால் வாழ்க்கை புரியும். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.